Hi friends, welcome to dear cookings. இந்த முடியல எப்படி முருங்கீரை கடையல் எப்படி செஞ்சு பார்க்கலாம், வாங்க முடிக்கல போகலாம். இப்போ ஒரு குக்கரில் அரை டம்ளர் துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். அதை நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கருத்து வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் வந்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு சே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து மல்லி குருமிளகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம வேக வச்சுக்கிற பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
தேவையான
உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றின பிறகு நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற முருங்கீரை எடுத்திருக்கேன், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் கீரை நல்லா வேக வைக்கணும். மூடி வைக்காமல் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து கீரை கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும்.
வந்து சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கிளிக் பண்ணுங்கள். அடுத்து நான் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.